நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வீரக்கல் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரக்கல் ஊராட்சி வடக்கு மேட்டுப்பட்டியில் புதிதாக சமுதாய கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் வீரக்கல் முதல் வடக்கு மேட்டுப்பட்டி வரை புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ஆகியவற்றில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கலந்து கொண்டு பணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வி கூத்தம்பட்டியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மைய கட்டிடம் மற்றும் வெள்ளை மாலைப்பட்டியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடை கட்டிடம் ஆகியவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் திறந்து வைத்ததுடன் ஆத்தூர் ஒன்றியம் வீரக்கல் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு மனுக்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு ஏற்படுத்தி தரும்படி அரசு அலுவலர்களிடம் அமைச்சர் ஐ பெரியசாமி கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன், திமுக ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், ஊராட்சி செயலர் முத்துசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சி அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேலும் திமுக மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.